அல்லாஹ்வுக்கு மனுஷனை உயர்த்துற இடம், மனிதன் அல்லாஹ் தூக்கி வைக்கிற இடம். என்ன கேவலமானவன் மனுஷன் என்னைக்கு சொல்றானோ அல்லாஹ் அவனை உயர்த்திடுவான். நான் கேவலமானவன் என்று நீ சொல்கிற இடம் அல்லாஹ் உன்னை உயர்த்தும் இடம். என்னை தாழ்த்தி மற்றவர்களை நான் மேலாக பார்க்கிற பார்வை, அந்த பார்வை அல்லாஹ் எல்லாருக்கும் நசீபாக்குவானாக. என்னை உயர்த்தினால் மற்றவர்களை தாழ்த்தி பார்க்கும் பார்வை வரும். அந்த பார்வை ஆபத்தானது என்கிறார்கள் நபிகள் நாயகம். ஒரு மூமின் இன்னொரு மூமினோடு வைக்கும் அழகிய பார்வை, அவரை நல்லவன் என்றே நினைத்து விடுங்கள், அவர் உயர்ந்தவர் என்று பாருங்கள். நான் தஹஜ்ஜத் தொழுகிறேன், அவர் தூங்கிட்டு இருக்கிறார், அவர் பாவியா? இல்லை, நான் பாவி, நான் பாவி, நான் தொழ வேண்டும், அழ வேண்டும். அவரை அல்லாஹ் மிகச்சிறந்த இடத்தில் வைத்திருக்கலாம். எனவே படுக்க வைத்தும் அவன் அழகு பார்ப்பான். சில பேரை தஹஜ்ஜத்துக்கு அல்லாஹ் எழுப்புறது இல்லை, அவர் எழுந்திருக்கணும்னு படுப்பாராம், அல்லாஹ் தூங்க வச்சிருவான். காலிலிருந்து கண்ணீர் வடிப்பார். மலக்குகள்கிட்ட அல்லாஹ் சொல்வான், நான் தான் அவனை தூங்க வச்சேன், எதுக்கு? அவன் கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டும் நான் ஆசைப்பட்டேன். யார்? கருணை உள்ள ரப்பு. என் வணக்கமும் வழிபாடும் அவனை திருப்திப்படுத்துவதற்கு. எனவேதான் நான் விழிப்பது கூட அவன் கையில் இருக்கிறது. நான் நினைச்சாலும் விழிக்க முடியாது. வலிமார்கள் கேட்ட துவா என்ன தெரியுமா? ராத்திரி படுக்கிற போது என்னை நீ எழுப்ப வேண்டும் தஹஜ்ஜத்திற்கு. எப்போது? ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி இல்லை. வபஅஸ்னி பிஅஹப்பி ஸஆத்தி இலை, உனக்கு எந்த நேரத்தில் நான் எழுந்திருச்சு நின்று தொழுதால் நீ பிரியப்படுவாயோ அந்த நேரத்தில் எழுப்பி விடுவாயா. எழுப்புறது கூட அலாரம் வைத்து எழுப்பப்படுவதில்லை. நான் எப்ப நிக்கணும், எத்தனை மணி, அது மூணாகட்டும் நாலாகட்டும் நாலரை ஆகட்டும் அல்லது இரவு ரெண்டாகட்டும், நான் எழுந்திருத்து நிற்குவதை நீ பிரியப்படுவாய் இல்லையா? அந்த நேரத்தில் என்னை எழுப்பி நீ நிறுத்தி அழகு பார்த்து விடு என்று துஆ கேட்ட வலிமார்கள் சூஃபிகள். மூமின்கள் இன்னொரு மூமினை பற்றி தப்பான அபிப்பிராயம் கொள்ளக்கூடாது. அவர் கேவலமானவராகட்டும், இழிந்தவராகட்டும், பாவத்திற்குரியவராகட்டும், அது அல்லாவுக்கும் அவருக்கும் உரியது. நான் சொல்லலாம், அவரை கூப்பிட்டு தனியாக பேசலாம், திருட்டு பழக்கத்தை மாற்றுவதற்கு அறிவுரை தரலாம், பொதுவாக எல்லோருக்கும் முன்னால் அறிவுரை சொல்லலாம். ஆனால் என் மனதளவில் யாரையும் கேவலமானவனாக நான் பார்க்கும் பார்வையை அல்லாஹும் ரசூலும் அனுமதிக்கவில்லை. இது ஒரு அழகான மூமினின் அடையாளம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக ஈயாக்கும் வல்லன், யாரை பற்றியும் தப்பான யூகம் உங்களுக்கு வருவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்கிறார்கள் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.